ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி பதினைந்து. ஓம் ஐஹிகாமுஷ்மிக பிரதாய நமக. இக உலக சுகங்களையும் பரவுலக சுகங்களையும் அருளுகின்றவருக்கு நமஸ்காரம். இகத்துக்கும் பரத்துக்கும் வேண்டிய எல்லா நலன்களையும் தம் பக்தர்களுக்கு அளிப்பவர் சத்குரு சாய்பாபா. திருப்பதி வெங்கடேச பெருமாள் போன்ற பல கலியுக கண்கண்ட தெய்வங்களை கோடான கோடி மக்கள் நாடிச் செல்வது பெரும்பாலும் அவர்களுடைய லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான பலன்களை பெறவும், துயரங்களும் துன்பங்களும் விலகி இனிதே வாழவும் பிரார்த்தனை செய்வதற்கே. பாபா தேக விநியோகம் செய்வதற்கு முன்னரும் அதன் பின்னரும் பல கோடி மாந்தர்கள் பாபாவை அணுகுவதும் பெரும்பாலும் லௌகீக பலன்களை நாடியே அல்லாது ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்கும் நோக்கம் அறவே இல்லாமலும் தான். பாபா தம்மிடம் வரும் பக்தர்களின் லௌகீக தேவைகளை அளித்து அவர்களை தம்மிடம் நன்றி உடையவர்களாகவும் விசுவாசம் மிக்கவர்களாகவும் மாற்றி அவர்களையும் அறியாமல் அவர்களை ஆன்மீக மார்க்கத்தில் அடியெடுத்து வைத்து முன்னேற்றம் காண செய்கிறார். இதுவே இகத்துக்கும் பரத்துக்கும் நலனளிக்கும் பாங்கு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.